அனில் ஹம்துலில்லாஹ் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபலல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. قال نبينا عليه الصلاة والسلام إنما الأعمال بالنيات أو قام عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சத்திய நபி சர்தாரி ஆலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னவர் அடிச்சுவற்றி அடிபாராமல் அப்படிக்கப்படி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நாதவர்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளில் இறை இல்லத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இன்னும் வரதர இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய ஊரார்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்மளை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நீடித்து நிலவிட்டு இருக்கட்டுமாக என்று துவா செய்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான எமது சலாத்தை பதிலை எதிர்பார்த்தவனாக கூறி எமது சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அன்பருக்கு மிகுந்த பாசத்திற்கு முறைத்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் ஆக சிறந்த அவங்களுக்கு ஒரு சிரமம் என்று கேட்டால் யாராக இருக்கட்டும், இந்த வெயிலுடைய தாக்கம் இந்த உலகத்திற்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒரு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த வெயிலுடைய தாக்கம் உலகத்திற்கக்கூடிய எல்லா மக்களையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எந்த அளவு ஆட்டி படைக்கிறது என்று சொன்னால், ஒரு நிம்மதியாக ஒரு வீட்டுக்குள் உட்கார்ந்து உறங்குவதற்கு கூட இந்த வெயில் நம்மளை விட மாட்டேது. அந்த அளவிற்கு இந்த வெயில் நம்மளை எல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுக்குரிய காரணம் என்னவென்று நாம் ஹதீஸ் ஷரீஃபில் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் வருகிறது. ஒரு மனிதர்கள் ஒரு உலகத்திலே மனிதர்களுடைய பாவங்கள் அதிகமாகி கொண்டே போகுது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு கட்டமாக இந்த மனிதர்களுக்கு வேதனை அல்லாஹ் தஆலா இறக்கி கொண்டே இருப்பான். இந்த வெயில் தாக்கத்திற்குரிய முழு காரணம் யார் என்று கேட்டால் நாம் தான். நாம் செய்யக்கூடிய பாவமான காரியங்கள், நாம் செய்யக்கூடிய தவறுகள், நாம் செய்யக்கூடிய குற்றங்கள், இந்த குற்றத்திற்கு பதிலாக அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு வெயில் தாக்கத்தை கொண்டு நம்மளை பா நம்மளை எப்படி ஆக்குவான்? சிரமப்படுத்துவான். மழையை கொண்டு நம்மளை சிரமப்படுத்துவான், குளிரை கொண்டு அல்லாஹ் சிரமப்படுத்துவான், காற்றை கொண்டு அல்லாஹ் சிரமப்படுத்துவான். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த மனிதனாக இருக்கக்கூடிய நான் நாம் செய்யக்கூடிய தவறின் காரணமாக அல்லாஹ் தஆலா எல்லா வித அதா அதாபை நமக்கு இறக்கி கொண்டிருக்கின்றான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அன்புக்குரியவர்களே, நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லும்போது இப்படியாக சொல்லுவார்கள், நரகம் அல்லாஹ்விடம் பேசுகிறது, நரகம் அல்லாஹ்விடம் பேசுகிறது, யா அல்லாஹ் என்னுடைய வெப்பம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, என்னால் மூச்சு விட முடியவில்லை யா அல்லாஹ், வெப்பம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, என்னால் மூச்சு விட முடியவில்லை யா அல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு, நான் மூச்சு விட்டுக் கொள்கிறேன் என்று நரகம் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ மூச்சு இடு, உன்னுடைய மூச்சு கொஞ்சமாக இருக்க வேண்டும், வெறும் ஒரு மில்லியன், அதாவது ஒரு மில்லியன் அளவிற்கு கொஞ்சமாக உன்னுடைய மூச்சு இருக்க வேண்டும், அதிகமாக மூச்சு இடாத என்று அதே ஷரீஃபிலே சொல்லி காட்டி விட்டு சொல்லுவார்கள். நம்முடைய இமாம்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், அன்று ஒவ்வொரு வருடமும் அந்த நரகத்தினுடைய நரகம் சில மூச்சுகளை விடுகிறது, அந்த மூச்சினுடைய தாக்கம்தான் இந்த வெயிலாக மாறி மனிதர்கள் எல்லாம் பொசுக்கி கொண்டு இருக்கிறது என்பதாக நமக்கு அதே ஷரீஃபிலே காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, குளிருடைய காலம் வந்தாலும் அந்த நரகம் பேசும், குளிருடைய காலம் வந்தாலும் அந்த நரகம் பேசும். எல்லாம் குளிர்னால் அழகி அதிகமாக இருக்கிறது, எனக்கு மூச்சு கொடுப்பதற்கு கொஞ்சம் நேரம் கொடு, அல்லாஹ் கட்டளையிடுவான், மூச்சு இடும். அந்த குளிர் காலகத்தில் நமக்கு எவ்வளவு சிரமப்படுகின்றோமோ எல்லாத்துக்கும் காரணம் நாம் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நரகத்திற்கு கட்டளையிடுகின்றான், நரகம் அந்த வேதனை நமக்கு தருகிறது என்பது எந்த ஒரு சந்தேகமும் அச்சம் இல்லாமல் நமக்கு நிறுவனமாகிறது. அன்புக்குரியவர்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும், மனிதனுடைய பாவம் எந்த அளவு அதிக அதிகமாகி கொண்டிருக்கிறதோ அதே மாதிரிதான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வேதனை இறக்கிக் கொண்டே இருப்பான். இந்த வெயிலுடைய தாக்கம் மக்களால் தாங்க முடியவில்லை. யோசித்து பாருங்கள், சூரியனோ ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலை, சூரியனை பார்க்க கூட முடியாது. நமக்கு நம்மளுடைய தலைக்கு இல்லை சூரியன், நம்முடைய தலைக்கு அருகாமையில் இல்லை சூரியன், எங்கேயோ இருக்கக்கூடிய சூரியன். அந்த சூரியன் காட்டக்கூடிய அந்த வெப்பத்தையினால் நாம் தாங்க முடியவில்லை. அந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தை இப்படி நம்ம வீட்டுக்குள் உட்கார்ந்து கூட நம்மளால் தாங்க முடியவில்லை. யோசித்து பாருங்கள், நாளைக்கு கியாமத்து நாளில் நாம் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா சூரியன் எந்த அளவு இருக்கும், நம்முடைய தலைக்கு மேலே இருக்கும். யோசித்து பாருங்கள், நம்மளாலே ஒரு ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த இந்த வெயிலுடைய காலத்திலே ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. காலுக்கு ஒரு ஃபேன், தலைக்கு ஒரு ஃபேன் வச்சு நம்ம தூங்கி கொண்டு இருக்கின்றோம். எத்தனை ஃபேனுகள் சுற்றி கொண்டிருந்தாலும் சரி, எவ்வளவுடைய காத்துகள் வந்து கொண்டிருந்தாலும் சரி, புழுக்கமாக இருக்கிறது, தூக்கம் வர மாட்டேங்கிறது, வெப்பம் அதிகமாக இருக்கிறது, யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார் அன்புக்குரியவர்களே, இவ்வளவு பிரகாசமாக இருக்கக்கூடிய இந்த உலகம், இவ்வளவு விசாலமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே அந்த சிறிய வெயிலுடைய தாக்கத்தை நம்மளால் தாங்க முடியவில்லையே.
யோசித்து பாருங்கள், அந்த கபருக்குழியில் நம்மளை வைத்த பின்பு அந்த எந்த சூழ்நிலையில் காத்து வராத அந்த இருக்கக்கூடிய அந்த சின்ன இடத்திலே அல்லாஹ் தஆலா நம்மளை வைத்து விட்டு நம்மளுடைய உறவினர் நம்மளை வைத்து விட்டு போவார்கள். அந்த நிலைமை நமக்கு எப்படியாக இருக்கும் யோசித்து பாருங்கள். அதே கொண்டு நான் சொல்லி காட்டுவேன், இந்த இந்த சூரியனுடைய ஏதோ ஏதோ ஒரு திசையில் இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய வெப்பத்தை நம்மளால் தாங்க முடியவில்லையே. நாளைக்கு கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய பாவம் என்று நாம் பாவம் செய்யப்பட்டோம் என்று நம்மளுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, இந்த சூரியன் எப்படி இருக்கும்? நம்முடைய தலைக்கு மேலாக இருக்கும். ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, இந்த சூரியன் நம்முடைய தலைக்கு மேலாக இருக்கும், நம்முடைய மூளைகள் எல்லாம் கரைஞ்சு கீழே ஊற்றப்படும். நம்முடைய மூளைகள் எல்லாம் கரைஞ்சு தண்ணீர் தண்ணியாக தண்ணீர் தண்ணியாக இந்த மூளைகள் எல்லாம் சீலாக எப்படி வருகிறதோ அதே போன்று நம்முடைய மூளைகள் எல்லாம் ஊற்றப்படுகின்றது. வெப்பத்தில் போட்டு நம்மளை ஆற்றப்படுகின்ற ஆற்றப்படுவார்கள். வெப்பத்தில் போட்டு அல்லாஹ் நரகத்திலே போட்டு இந்த மனிதனை வாட்டி எடுப்பான். அதுக்கு ஒரே ஒரு அத்தாட்சி என்னவென்று கேட்டால், இன்று நாம் அனுபவித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த வெயிலுடைய தாக்கம் தான் அன்புக்குரியவர்களே. இந்த வெயிலே நம்மளால் தாங்க முடியலையே, நரகத்துடைய வேதனை நம்மளால் எப்படி தாங்க முடியும் அன்புக்குரியவர்களே? யோசித்து பாருங்கள். இதை விட்டு நாம் நிராசை ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு செயல், நம்முடைய நாம் செய்யக்கூடிய பாவமான காரியங்களை விட்டு ஒழிக்க வேண்டும். பாவமான காரியங்கள் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். என்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை பாவமான காரியங்கள் இல்லாமல் மாறுகிறதோ அன்றைக்கு தான் நம்முடைய வாழ்க்கை ஜெயம் பெற்ற வாழ்க்கையாக மாறும். இன்னொரு அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வரக்கூடிய ஒரு ஹதீஸு, கடல் நீரெல்லாம் முன்னாடி சுவையாகத்தான் இருந்ததாம். கடல் நீரெல்லாம் இப்போ உப்பு கக்கிறது, தூக்கி வாயில வைக்க முடியாது. கடல் நீரெல்லாம் முன்னால் ஒரு காலத்தில் சுவையாக இருந்தது. கடல் நீர் எப்போ உப்பானது என்று கேட்டால், மனிதர்கள் பாவம் செய்ய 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 அல்லாஹ் தஆலா அந்த கடல் நீரை எப்படி ஆகிவிட்டான்? கடல் நீரை உப்பாக ஆக்கி விட்டான். யோசித்து பாருங்கள், கடலுக்கு செல்கின்றோம், அவ்வளோ தண்ணீர் இருக்கின்றது. ஆனால் அந்த தண்ணீரை குளித்து விட்டு வெளியே வந்தால் சுத்தமான தண்ணீர் நாம் குளிக்க வேண்டும், இல்லாட்டி உடம்பு அரி அரிப்பு ஏற்பட்டு விடும். அந்த தண்ணீரை ஒரு சொட்டு எடுத்து நம்முடைய வாக்கு நாட்களை வைத்தேன் என்று சொன்னால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நம்முடைய ஒரு தொண்டைக்குள் இறங்காது. காரணம், நாம் செய்யக்கூடிய பாவம், நாம் செய்யக்கூடிய அதாபு எல்லாம் நாம் செய்யக்கூடிய விஷயத்தின் காரணமாக அந்த நல்ல தண்ணியை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்கிவிட்டான்? உப்பு நிறைந்த தண்ணீராக அல்லாஹ் தஆலா ஆக்கிவிட்டான். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க கவலைப்பட்டிருக்கின்றோம். இதன் காரணம் நாம் செய்யக்கூடிய பாவம் தான் நமக்கு வரக்கூடிய அதாபு இறங்கி கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதை விட்டு நாம் எப்படி நிராசை ஆக வேண்டும்? அல்லாஹ் தஆலாவிடம் அதிக அதிகமாக பாவம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லாம் நாங்கள் எவ்வளவோ பாவங்கள் செய்து விட்டோம், இந்த உலகத்திலே எவ்வளவோ பாவங்களை செய்து விட்டோம், எல்லாம் எங்களுடைய பாவத்தை மன்னித்துக் கொள் என்று அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக தௌபா கேட்கின்றோமோ அந்த தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்று விட்டான் என்று சொன்னால் வேதனையே இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். அன்புக்குரியவர்களே, இந்த தௌபாவின் மூலமாகத்தான், ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் மூலமாகத்தான் அந்த மனிதன் இருக்கக்கூடிய எல்லா சிரமங்களும் அவனை அவனை கொண்டுதான் ஏற்படுகிறது. இவன் ஒரு பாவத்தை செய்து கொண்டே இருக்கின்றான்.
அவனுக்கு வீட்டில் குடும்ப கஷ்டம் வருகிறது, குடும்பத்திலே சிரமம் வருகிறது, தொழில்துறையிலே வியாபாரத்திலே நட்டம் ஏற்படுகிறது, தொழில்துறையிலே அவனுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது, கடையிலே பரக்கத்தில்லை, கடையிலே வியாபார வியாபாரம் இல்லை, அவனுக்கு எந்த எங்கே செய்தாலும் அவனுக்கு ஒரு வெற்றியே கிடை கிடைக்கவில்லை. காரணம், இந்த மனிதன் செய்யக்கூடிய ஒரு பாவம். ஒரு பக்கம் இந்த மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக எவ்வளவோ பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றார். தொழுகாமல் இருக்கின்றார், மிகப்பெரிய பாவம். நோன்பு வைக்காமல் இருக்கின்றார், மிகப்பெரிய பாவம். ஜக்காத தான தர்மங்களை கொடுக்காமல் இருக்கின்ற இது இது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் தாலாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள் ஒன்று கடமையை விட்டு விடுவது ஒரு பாவம். இன்னொரு பாவம் என்று கேட்டால் மனிதனுக்கு செய்யக்கூடிய பாவம், மிருகங்களுக்கு செய்யக்கூடிய பாவம். மனிதனுக்கு இடையிலே ஒரு செய்யக்கூடிய ஒரு பாவத்தின் காரணமாக நமக்கு வரக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் அல்லாஹ் தடுக்கப்பட்டு எல்லா காரியம் பாவமான காரியங்களாக மாற்றி விடுகின்றான். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவு ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் தௌபா கேட்கின்றானோ அந்த தௌபாயை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அந்த மனிதனுக்கு சுகமான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தருகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் என்ன சொல்லுவான்? ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் என்ன சொல்லுவான்? லப்பைக் என்று ஒரு முறை சொல்லுவான். நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அடியான் அல்லாஹ்வை அழைக்கின்றான், யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வை அழைக்கின்றான். அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் அந்த அடியானுக்கு என்ன பதில் சொல்வார்? லப்பைக் யா அடியானே, லப்பைக் அப்தே, என்னுடைய அடிமையே சொல்லு என்று அல்லாஹ் சொல்லுவார். இரண்டாவதாக அந்த சஹாபி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், ஒரு போராளி, போர் செய்யக்கூடியவர், ஒரு போர் செய்யக்கூடியவர் அவரே அல்லாஹ் அவர் அல்லாஹ்வை அழைக்கின்றார், யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வை கூப்பிடுகின்றார். அப்போ அல்லாஹ் என்ன செய்ய, எப்படியா இவருக்கு பதில் கொடுப்பான்? அப்பையும் அல்லாஹ் லப்பைக் என்று பதில் கொடுப்பான். மூன்றாவதாக அந்த சஹாபி சொல்லக்கூடிய வார்த்தை, யா ரசூலுல்லாஹ், ஒரு நோன்பாளி, நோன்பு எதிர்க்கக்கூடிய ஒரு நோன்பாளி, அவர் அல்லாஹ்வை அழைக்கின்றார், யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வை அழைக்கின்றார். அப்போ அல்லாஹ் தஆலா அவருக்கு எப்படி பதில் கொடுப்பான்? அப்பையும் லப்பைக் என்று பதில் கொடுப்பான். நான்காவதாக அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு துறவி, எல்லாத்தையும் விட்டு தூரமார்ந்த ஒரு துறவி, எல்லா எதுவுமே வேணாம் என்று அவர் துறவு துறவி இருக்கக்கூடிய அந்த துறவி அல்லாஹ் அழைக்கின்றார், லப்பை யா அல்லாஹ் என்று அழைக்கின்றார். அப்போ அல்லாஹ் அவருக்கு எப்படி பதில் கொடுப்பான் என்று கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பையும் அல்லாஹ் அதுக்கு லப்பைக் என்று பதில் கொடுப்பான். ஆறாவதாக அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதர், ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் ஒரு பாவம் செய்யக்கூடிய மனிதர் அல்லாஹ்வை அழைக்கின்றார். அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதருக்கு அல்லாஹ் எப்படி பதில் கொடுப்பார் என்று கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா இந்த மனிதன், பாவம் செய்யக்கூடிய மனிதன், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று தன்னுடைய கையை தூக்கக்கூடிய நேரத்திலே லப்பைக் அடியான், லப்பைக் லப்பைக் என்று அல்லாஹ் தஆலா மூன்று முறை இந்த அடியானை அழைக்கின்றார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடியானை அழைக்கும் பொழுது ஒரே ஒரு லப்பைக், நோம்பாளி அழைக்கும் பொழுது ஒரே ஒரு லப்பைக், அதே போன்று துறவி அழைக்கும் போது ஒரே ஒரு லப்பை, எந்த வசதியானவர் அழைக்கும் பொழுது எல்லாரும் அழைக்கும் போது ஒரே ஒரு முறை சொன்ன அல்லாஹ் தஆலா ஒரு பாவம் செய்த மணி ஒரு பாவம் செய்த அடியான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்காக தன்னுடைய இரு கைகளை தூக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், லப்பேக் அடியான், லப்பேக் லப்பேக் என்று மூன்று முறை அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை அழைத்து அவருடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என்பதாக ஹாத்த நபி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ளுகிற அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் பாவங்களை அதிக அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாக தான் அல்லாஹ் தஆலா இந்த வெயிலுடைய தாக்கத்தையும் பல வேதனையை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க கவலைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பாவமான காரியங்களை செய்து கொண்டே இருக்கின்றார். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பாவமான காரியங்களை செய்து கொண்டே இருக்கின்றான். செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதருக்கு அல்லாஹ் தஆலா எந்த விதமான ஒரு பத்து விதமான அல்லாஹ் தஆலா தண்டனை அந்த மனிதனுக்கு கொடுக்கின்றான். அந்த உலகத்திலே எப்படி கொடுக்கின்றார் என்று சொன்னால், இவர் பாவம் செய்யக்கூடிய காலமெல்லாம் சஹாவ யாரும் இவர் பாவம் செய்யக்கூடிய காலமெல்லாம் மலக்குமார்கள் இவரை சாபிக்கின்றார்கள். ஒரு மனிதன் பாவம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர் பாவம் செய்து கொண்டிருக்கிறார். பாவம் செய்யக்கூடிய காலமெல்லாம் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு மலக்கு மலக்குமாரெல்லாம் இந்த மனிதனை சாபித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடிய காலமெல்லாம் அவனுடைய அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி ஒன்று அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவார். ஒரு கருப்பு புள்ளி, ஒரு முறை ஒரு பாவம் செய்யும் போது ஒரு கருப்பு புள்ளி, இரண்டு முறை இரண்டாவது முறை பாவம் செய்யும் போது ஒரு கருப்பு புள்ளி என்று அல்லாஹ் தஆலா எத்தனை முறை பாவம் செய்கின்றானோ அத்தனை முறைக்கு அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு கரும்புள்ளியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றார். இந்த கரும்புள்ளி எப்படி ஏற்படுத்திவிட்டு அதனுடைய விளைவு என்ன ஆகிறது என்று சொன்னால், இவனுடைய உள்ளம் இறுகிய உள்ளமாக ஆகிவிடுகிறது. என்ன கேட்கின்றோம் ஐயா, உனக்கு மனசாட்சியே இல்லையா, எப்படி பேசுகின்றார்? உனக்கு மனசாட்சியே இல்லையா, எப்படி பேசுகின்றார்? காரணம், அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தை இறுகிய உள்ளமாக ஆக்கிவிட்டான், கடினமான உள்ளமாக ஆக்கிவிட்டான். காரணம், அவன் செய்யக்கூடிய பாவம், அவன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா மிகுந்த கடினமான உள்ளமாக ஆக்கி விடுகிறார் என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதற்கு மேலதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நல்ல ஒரு துவா இவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு மனிதன் பாவமான காரியங்களை செய்து கொண்டு செய்து கொண்டே இருக்கின்றான், அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கவில்லை, இவர் பாவமான காரியங்களை செய்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் நல்லவர்கள் இதற்காக துவா செய்கின்றார்கள், அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக காத்த நபி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னால், அன்புக்குரிய விளங்கிக் கொள்ளுங்கள், பாவமான காரியங்களை இந்த உலகத்தை அதிகமாக செய்து செய்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் மேலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதன் பாவமான காரியங்களை செய்ய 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 அல்லாஹ் தஆலா அவன் இருக்கக்கூடிய வெட்கத்து தன்மை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகின்றான். வெட்கத்துடைய தன்மை அல்லாஹ் எடுத்து விடுகின்றான். நம்ம என்னமோ பாவம் செய்வோம், நம்ம என்னமோ தவறு செய்வோம், நம்மளெல்லாம் யாரும் கண்டுக்க முடியாது, நம்மளாம் யாரும் கேட்க முடியாது என்று அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெட்கத்தன்மையை, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இயல்பானமையை அல்லாஹ் தஆலா அவன்கிட்ட பிடுங்கி விடுகிறான் என்பதாக நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதன் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் இருக்கக்கூடிய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகின்றான். அவன் இருக்கக்கூடிய பார்ப்பதற்கு அழகாக இருப்பார், கண்ணியமான உடையை அணிந்திருப்பார். ஆனால் மக்கள் எல்லாம் அவரை ஏசக்கூடிய ஒரு நிலைமைக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை தள்ள தள்ளப்பட்டு விடுவார். காரணம், இவர் செய்யக்கூடிய பா செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக இவருக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுவார் என்பதாக காத்தம் நம்பி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னால், விளங்கிக் கொள்ள அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவோ மனிதர்கள் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாவத்திற்கு என்னைக்கு தௌபா கேட்கின்றோமோ அன்று இழந்துதான் நம்முடைய வாழ்க்கை ஜெயம் பெற்ற வாழ்க்கையாக மாறுகிறது. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்தில் சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி எப்பவுமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபைக்கு வருவது ஒரு பழக்கம் உண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி சபைக்கு வருவார்கள், வந்துவிட்டு போவார்கள். அந்த சஹாபி ஒரு சில காலங்களாக, சில இரண்டு மூன்று வார வாரங்களாக சபைக்கு வரவில்லை அந்த சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், எங்கப்பா எல்லாமே இருக்கிறீர்கள், இந்த சாலபாவை காணாமே, எல்லாமே இருக்கிறீர்கள், இந்த சாலபாவை காணாமே, எங்க போனார் அந்த சாலபா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு வாரமாக அவர் ஊர் பக்கம் வரவில்லை, ஒரு வாரம் அவர் அவர் வீட்டுக்கு வரவில்லை யா ரசூலுல்லாஹ், மலைக்கு மேல் சென்று உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கிறார் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன உடனே இரண்டு சஹாபாக்களை அழைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாலபாவை கூட்டிட்டு வாருங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுகின்றார்கள். இரண்டு சஹாபாக்கள் போகின்றார்கள், மலைக்கு மேலே போகின்றார்கள். அந்த சஹாபியை அழைக்கின்றார்கள், சாலபா வாங்கள், உங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு இருக்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் உங்களை அழைக்கின்றார்கள், வாங்கள் என்று. சாலபா மறுத்து விட்டார், நான் வரமாட்டேன், நான் பாவமான காரியங்களை செய்து விட்டேன். என்ன பாவமான காரியங்களை செய்தேன் என்று சொன்னால், சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர் சொல்கிறார்கள், ஒரு பெண்மணி குளித்துக் கொண்டிருந்தார், என்னுடைய பார்வை தவறுதலாக அவர்கள் மேல் பட்டு விட்டது, ஒரே ஒரு முறைதான், ஒரே ஒரு முறை என்னுடைய பார்வை தவறுதலாக அவர் மேல் பட்டு விட்டது, அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா என்னை தண்டித்து விடுவான் என்று பயத்தோடு நான் ஓடி ஓடி வந்து விட்டேன் மலை மேல். அல்லாஹ் தஆலா என்னைக்கு என்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றானோ அன்னைக்கு தான் நான் கீழே இறங்குவேன் என்று அந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது கொண்டே இருக்கின்றார், அழுது கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு கட்டமாக அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களை பிடிச்சு தூக்கிட்டு வர சொல்றாங்க. தூக்கிட்டு வந்த உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிவாசலுக்கு முன்னால் அந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு வரப்பட்டு விட்டது. கொண்டு வந்த உடனே ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குரலை கேட்ட அந்த சஹாபி, சாலபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி குரலை கேட்டவுடன் மயங்கி கீழே விழுந்து விடுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முட்டு தொழுது முடித்து விட்டு சலாம் கொடுக்கும் பொழுது நம்முடைய முகத்தை பார்ப்பார்களே, நாம் பாவம் செய்த மனிதராக இருக்கின்றமே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தில் நான் எப்படி முழிப்பது என்று அந்த சாலபா ரலியல்லாஹு அவர்கள் மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் தொழுகையை முடித்து விட்டு வருகின்றார்கள். சாலபாக்கு தண்ணீர் தெளிக்கப்படுகிறது, எழுகின்றார்கள். எழுந்து கேட்கப்படுகிறது, சாலபா என்ன காரணம், எதற்கு இங்கே போனாய் என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா நடந்ததெல்லாம் சொல்லுகின்றார்கள். சொன்ன உடனே நாயகம் சொன்னார்கள், சாலபா நீ மலை மேல் உட்கார்ந்து உன்னுடைய பாவத்திற்காக வருந்தி நீ தௌபா கேட்டாதே அல்லவா, அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான், உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்துக் கொண்டு விட்டான் சாலபா, உனக்கு அல்லாஹ் எந்த தண்டனை கொடுக்க மாட்டான், உன்னுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், உன்னுடைய குற்ற முறையில் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்ன உடனே அந்த சஹாபியை செய்யக்கூடிய வார்த்தை, அப்படியா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டானே என்று சொல்லி அந்த இடத்துல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல உயிர் அவருக்கு பிரிகிறது என்று சொன்னார். விளங்கிக் கொள்ள அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் எவ்வளவோ பாவங்கள் செய்யலாம். மனிதர்கள் உலகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை, ஆதாமுடைய மனங்க மகன்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஹதீஸ் என்ன? ஆதாமுடைய மகன், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த எல்லா மக்களும் மனிதர்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அதிலே சிறந்தவர்கள் யார்? அதிலே சிறந்தவர்கள் யார் சொன்னால் தன்னுடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடம் தௌபா கேட்பதுதான் மிக சிறந்தவர்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, விளங்கிக் கொள்ளுங்கள், நாம் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், அதற்காக அல்லாஹ் தஆலாவிடம் தௌபா கேட்க வேண்டும். அப்படி தௌபா கேட்டோம் என்று சொன்னால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா வேதனையும் அல்லாஹ் தஆலா கொடுத்து சுகமான வாழ்க்கையை வல்ல நாயை நமக்கு தருவான். அதுக்கு நாம் செய்யக்கூடிய வாழ் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடம் அழுக வேண்டும், தௌபா கேட்க வேண்டும். அப்படி தௌபா கேட்டோம் என்று சொன்னால் எல்லா சிரமங்களை விட்டு சுகமான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு நிச்சயமாக தருவான். ஆக அன்புக்குரிய வரக்கூடிய காலங்களில் நாம் பாவம் செய்யக்கூடிய செய்யாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயை நம் அனைவருக்கு தந்தருவானாக. நம்முடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்து அருள்புரிவானாக. இந்த வெயில் தாக்கத்தை விட்டு அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி அருள்புரிவானாக. வெயிலுடைய உஷ்ணத்தை விட்டு அல்லாஹ் காப்பாற்றி அருள்புரிவானாக. வெயிலுடைய கடுமையான வெப்பத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்ம சமுதாயத்து மக்களையும் நம்முடைய ஊர் மக்களையும் அல்லாஹ் தஆலா காப்பாற்றி அருள்புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா அடிப்படையே வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயை நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. நாம் வாழ்ந்து முடிக்கக்கூடிய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமோடு நம்முடைய இறுதி பேச்சு இறுதி மூச்சும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயை நம் அனைவருக்கு தந்தருள் புரிவானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.